அப்ப இந்த முதல் பாதம், ரெண்டாம் பாதம், அனுஷம் மூணாம் பாதம், நான்காம் பாதம் இதெல்லாம் வச்சுதான் அவங்களுடைய அடுத்தடுத்த தசைகள் தீர்மானம் செய்யப்பட போகிறது அப்படின்ற அமைப்புல பார்க்கும்போது ஆஹ் சனி தசையில மேக்சிமம் அந்த குழந்தை கொஞ்சம் மந்தமா தான் இருக்கு. அனுஷத்துல வச்சு அனுஷக்காரங்களை வேலை வாங்குறது பெரிய டஃப். ஆனா அதுதான் செவ்வாய் வீட்டுல இருக்கும். உள்ளுக்குள்ள ஓடணும் ஓடணும்னு சொல்லுவோம். காலம் ஏதோ ஒண்ணு பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த இதுக்குள்ளேயே அவங்க வந்து அவங்களோட கோல் அச்சீவ் பண்ண முடியாம பயங்கரமா தவிக்கிறாங்க மேக்சிமம் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது எதற்காக பிறக்குது? கர்மா வலிக்க தான் பிறக்குது. அதுக்கிட்ட வந்துட்டு நீங்க வந்து பணம் காசு சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படின்னா ஆ அப்படியா அப்படின்ட்டு போவோம். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம் வேற. பயங்கரமான இன்ட்யூஷன் பவர். அனுஷம் அப்படின்னாலே வந்து அகத்தியர் பிறந்தது அனுஷத்துல. அப்ப யோசிச்சுக்கோங்க, அனுஷ நட்சத்திரம் இருக்கும். மகா பெரியவர் பிறந்தது அனுஷ நட்சத்திரம். அப்ப பெரிய பெரிய மகான்கள் ஆத்மாக்கள்லாம் பிறந்தது அனுஷம் அப்படின்ற போது நிறைய அந்த அது அவர்களுடைய கனெக்டிவிட்டியோட தான் இவர்கள் பிறப்பார்கள். நிறைய வந்து உள்ள இன்ட்யூஷன் பவர் கேட்டுக்கிட்டே இருக்கும். சில பேர் நிறைய அந்த சாமி அடிக்குறி சொல்றது, அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களாம் சில பேர் வந்து சாமிகளோட கனெக்ட் ஆகுறது, எதா இருந்தாலும் சாமியை கிட்ட உத்தரவு கேட்டு சொல்றேன்னு சொல்றது, சாமியோட ஒரு மிங்கிள் ஆறது, இல்ல அவங்க வீட்டுல அந்த குழந்தையே வந்து எல்லா குழந்தையும் சும்மா அப்படி கும்பிட்டு இது மட்டும் கணத்துல போட்டு போட்டு கும்பிடுறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓ அனுஷம் வேலை பார்க்குதா அப்படின்றது அவங்களோட பிஹேவியர் வச்சு நம்மளால தெரிந்து கொள்ள முடியும்.